ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய my story, என்னுடைய வாழ்க்கை கதையை தான் சொல்ல போகிறேன். அதில் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், சகிச்சுக்கோங்க. ஏன்னா நான் கடந்து வந்த பாதை, ஏன்னா நான் லவ் மேரேஜு, அந்த லவ் மேரேஜில் கடந்து வந்த பாதை இருக்குது. அதை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஷேர் பண்ணணும்னு. ஏன்னா என்ன பேர் என்ன மாதிரி தெரியாத சில பேர்லாம் இருப்பீங்களே, இந்த லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு நிறைய பேர் இன்னமும் ஒரு சில விஷயம் தெரியாமல் நம்ம குடும்பம்னு பண்ணிவிட்டு நிறைய இடத்துல அவமானப்படுறாங்க. அவங்களுக்காக இது ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என் பேர் துர்காங்க. என் வீட்டுக்கார் பேர் ராமச்சந்திரன். எனக்கு தம்பி ஒரு பாப்பா குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கு வந்து நான் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கேன். என் வீட்டுக்கார் வந்து பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காங்க. என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது திருக்கோயிலூர் சைடு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து விக்கிரவாண்டி சைடு ஒரு கிராமம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கல்யாணம் ஆச்சு. என் வீட்டுக்காரர் தான் வீட்டுக்கு மூத்தவங்க. அதுக்கு அடுத்தது கொழுந்தனார் ஒருத்தவங்க இருக்காங்க, நாத்தனார் ஒருத்தவங்க இருக்காங்க. கொழுந்தனாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. என் வீட்டுக்காரரும் என் கொழுந்தனாரும் ட்வின்ஸு, ராமச்சந்திரன் லக்ஷ்மணன் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பேர். என் நாத்தனார் பேர் ரேவதி. மாமனார் மாமியார் எல்லாம் கிராமத்தில் இருக்காங்க. அங்கே வீடு இருக்குது, நிலம் இருக்குது, அதனால் அவங்க அங்கேவே இருக்காங்க. எங்கள் கல்யாணமே ஒரு போராட்டம் தான் சொல்லணும் நான். ஏன்னா நாங்கள் லவ் மேரேஜு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து லவ் பண் லவ் பண்ணோன்னா இந்த மாதிரி வெளியில் போன இடத்துல லவ் அப்படிலாம் கிடையாது. நானும் இவங்களும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணோம். அப்போ பார்த்த உடனே பிடிச்சதுனால எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டாங்க. நானும் என் வீட்டுக்கு மூத்த பிள்ளை, அவங்களும் மூத்த பிள்ளைன்றதுனால வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலச்சம்பள்ளிக்கு தலச்சம்பள்ளி கல்யாணம் பண்ண மாட்டோம் நாங்கள் அப்படின்னும் போது, மறுபடியும் நான் இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு இவங்க சொன்னதுனால ஜாதகம் பார்த்து ஒன்பது பொருத்தம் கரெக்டாக இருந்தது. சரி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே சும்மா எல்லோரும் வந்து பேசி முடித்து தாம்பூலம் மாதிரி மாற்றி விட்டுட்டாங்க. ஏன்னா நாத்தனார் அப்போ எங்கள் நாத்தனாருக்கு கல்யாணம் ஆகலை. அவங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணாமல் நம்ம எப்படி கல்யாணம் பண்ணுறது சொல்லிட்டு எனக்கு கல்யாணம் பண்ணலை. நான் கல்யாணம் பண்ணாமல் இருந்தாங்க. வரவங்களா ஏன்னா என்ன இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் என்ன கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணல. நாங்கள் ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தோம், கல்யாணம் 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 சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு நாத்தனாருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு வருஷம் டிலே ஆச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வீடு விழுப்புரத்தில் ஒரு வீடு இருக்குது, வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வீட்டு வேலை நடக்கும்போது வீட்டு வேலையும் கல்யாணத்தையும் ஒன்றா வைக்க முடியாது, சரி அதை முடிச்சுட்டு கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து எனக்கு வந்து மயிலம் முருகர் கோவிலில் தான் எனக்கு கல்யாணம் நடந்தது. கல்யாணம் பண்ணங்க எல்லார் மாதிரியும் எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு இது லவ் மேரேஜ் தான். எனக்கு எதுவுமே பண்ணாமலாம் எங்கள் வீட்டில் என்னை தள்ளி விடலை. நான் கல்யாணம் பண்ணும்போது கடந்து வந்தது ரொம்ப அவமானம், எப்படி சொல்கிறது, அடிக்கடி ஏன்னா நாங்கள் எங்கேயும் வெளியெல்லாம் போக மாட்டோம், எதுவும் பேசிக்கலாம் மாட்டோம். எங்க நாங்கள் லவ் பண்ணனால இந்த நிமிஷம் வரையுமே எல்லாருமே சந்தேகப்படுவாங்க. ஏன்னா அப்படி இருக்க மாட்டோம், நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ண மாதிரியே இருக்க மாட்டோம். அவர் அந்த மாதிரி இருந்துக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு வந்து எனக்கும் அவருக்குமே பத்து வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த என் ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேட்டராக இருக்கட்டும், இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கல்யாணம் ஆகிட்டு ஆயிடுச்சு. ஒரு தேட்டருக்கோ தனியாக நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது, கூட்டுட்டும் போக மாட்டார். வெளியில் போகும்போது கூட லைட்டாக கை மேலே வச்சுட்டா கூட என்ன எதிர் இப்படிலாம் பண்ணுங்க அப்படி எப்படி சொல்கிறது, திட்ட மாட்டாங்க அவங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை பார்த்துட்டு வந்தவங்கன்றதுனால எப்படின்னா ஒரு குடும்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ஏன்னா இது என் வயசுக்கும் அவங்க வயசுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால ஒரு சில விஷயத்துக்கு அவங்களுக்கு எப்படி நடந்துக்கணும்னு ஒன்றும் தெரியல. தப்புன்னு சொல்லலை. நாங்கள் இங்கே அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்குல்ல, பெரிய போர்க்களமே நடந்தது என் கல்யாணத்துக்கு. வாக்கு முடிச்சிட்டாங்க. ஆனால் என் மாமியார் என் கல்யாணத்துக்கு வ வரலை. என் மாமியாருக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது. என் மாமனார், என் கொழுந்தனார் அவங்களாம் வந்தாங்க, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஏன்னா என் நாத்தனார் கல்யாணமும் என் கல்யாணமும் ஒரு வாரம் வித்தியாசம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என் மாமியாருக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, இந்த நிமிஷம் வரை விருப்பம் கிடையாது. கல்யாணம் பண்ணாங்க, ஒரு சீர்வரிசையில் பெண்டிங் கிடையாது. A C, fridge, washing machine, grinder, ஒரு தொடப்பம் முத கொண்டு ஸ்டவ், அடுப்பு அதெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது. அது கூட பெண்டிங் இல்லாமல் எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்து இருபது பவுன் நகையை போட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு வண்டி, பொண்ணுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்து தான் அவ்வளோ சீரும் சிறப்புமாக கல்யாணம் பண்ணாங்க. என் மாமியார் வீட்டு சைடுன்னு பார்த்தீங்கன்னா என் மாமனார், கொழுந்தனார், என் வீட்டுக்காரு, என் வீட்டுக்காருக்கு சித்தி, தாய் மாமா, தாய் மாமா பொண்டாட்டி, அவ்வளோதான். அந்த ஊருக்காரங்க கூட அந்த அளவுக்கு வரல, என் வீட்டு சைடு தான். ஏன்னா நாங்கள் எங்கள் கை காசு போட்டே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் மாமியார் கடைசி வரைக்குமே வரல, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வரல. ஆனால் என்னை இவர் கூட வாழ விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல சதியெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, கிராமத்தில் மூணு வீடு இருக்குது. அது ஒரு வீட்டில் வந்து எப்படின்னு ரெண்டு வீடு வாடகையில் இருக்குது, ஒரு வீடு மாமனார் மாமியார் இருக்காங்க. விழுப்புரத்தில் ஒரு வீடு இருந்தது, அது லோனில் போயிட்டு இருந்தது. அந்த வீட்டில் வந்து இருக்கும் அந்த வீட்டுக்கு வந்து சரி என்னை நீங்கள் அங்கே போயிடுங்கன்னு சொல்லிட்டு என் மாமனார் தான் பேசுவார். நாங்கள் அங்கே போனோம். நான் பண்ண தப்பு அதுலேருந்து தான் எனக்கு ஸ்டார்ட்டே ஆச்சு. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபது கல்யாணம் ஆச்சு. ரெண்டாயிரம் எனக்கு கல்யாணம் ஆகி பதினாறு நாளிலே ஃபஸ்ட்டு கொரோனா வந்துச்சு. ஃபஸ்ட்டு கோவிட் அப்போ தான் வந்தது. நான் அப்போ எங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டேன். ஏன்னா நான் என் கொழுந்தனார் வந்து எங்கள் கூட தான் இருந்தார். எனக்கு ஒரு இது கல்யாணம் ஆகாதவங்க இருக்காங்க, என்ன தான் இருந்தாலும் கொழுந்தனார் அண்ணின்னு பழகினாலும் தப்பாக சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அந்த வீட்டில் இல்லை. கல்யாணம் ஆகிட்டு மூணு மாதம் வரையுமே கோவிட் வந்துருச்சு. நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் விழுப்புரத்து வீட்டில் விழுப்புரத்து வீடு அது வந்து எப்படின்னா வீடு மட்டும் கட்டி கிரகப்பிரவேசம் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அந்த கதவு, கேட்டு, ஜன்னல் எதுவுமே கிடையாது அந்த வீட்டுக்கு. அதுக்கப்புறம் போயிட்டு எங்கள் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி சொல்லி எல்லா தாய் தகப்பனுமே சொல்லி வளர்க்குறது என்னென்னா, சொல்லி அனுப்புறது என்னென்னா, கல்யாணம் பண்ணும்போது அது உன் வீடு, நீ உன் வீட்டு ஆளுங்க மாதிரி தான் பார்த்துக்கணும். இங்கே அப் உன் அம்மா திட்டினா எப்படி அதே மாதிரி உன் மாமியார் அங்கே திட்டினா உன் அம்மாவை நினச்சிக்க, உங்கள் அப்பாவை நினச்சிக்க, உன் அண்ணன் தம்பியை நினச்சிக்கின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. யாருமே போன உடனே புருஷனை தனியாக பிரிச்சு வந்துரு, மாமியார் மாமியாரை விரட்டி விட்டுருன்னு எந்த தாய் தகப்பனும் சொல்ல மாட்டாங்க. என் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது தான் நான் அங்கே போய் பண்ணேன். போன உடனே வீட்டுக்கு கதவு ஜன்னல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையுமே கேட்கல, என் வீட்டுக்கார்ட்டையுமே கேட்கவே இல்லை. என் நகையெல்லாம் கழட்டி வச்சு, இருபது பவுன் நகையை கழட்டி வச்சு என் மாமனார் கையில் தான் கொடுத்து, இந்த வீட்டுக்கு கதவு, ஜன்னல், டைல்ஸு, கரண்ட்டு எல்லாமே இழுத்து வச்சு ஒரு ஆறு மாதம் நல்லா தாங்க போயிட்டு இருந்தேன் நான். ஒரு ஆறு மாதம் நல்லா தான் இருந்தது. அப்போ நான் என்ன சொல்கிறது, மெய்யோ பொய்யோ கண்டிப்பாக அப்படின்னு தானே வச்சுக்கோங்களேன். அப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த உடனே என் மாமியார் ரொம்ப டார்ச்சர் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்லி என் மாமா மா என் மாமனார் எப்படின்னா, அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி ஆறில். அவர் ஒரு பொம்மை மாதிரி தான். நான் என்ன சொன்னாலும் கேட்பார், அவங்க என்ன சொன்னாலும் கேட்பார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்க மனுஷனை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவ இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தபோது என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கே தெரியாமல் என் ஜாமானெல்லாம் இது பண்ணி அந்த பூட்டை உடச்சி, அந்த வீட்டு பூட்டை உடச்சி ஜாமானை ஃபுல்லாக அவங்க கிராமத்தில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு, நான் ஒரு மூணு மாதம் கழிச்சு அந்த வீட்டுக்கு போய் பார்க்குறேன். அந்த வீடு கதவு திறந்துருக்கு, வேறு பூட்டு போட்டிருக்கு, அந்த வீட்டிலலாம் ஆளுங்க நிற்கிறாங்க. நான் பயந்து போய் என்ன பண்ணேன்னா, எஸ்பி ஆஃபீஸில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன். அப்போ கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது அவருடைய சொத்து, ஏன்னா எல்லாமே அவர் பேரில் தான் இருக்குது, எங்கள் மான மாமனார் பேரில் தான் இருக்குது, எதுவுமே எங்கள் பேரில் கிடையாது, இது அவர் சொத்து, எது வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கம் ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு நான் என் நகையெல்லாம் பிடுங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு மகளிர் ஸ்டேஷனில் போயிட்டு க கம்ப்ளைண்ட் பண்ணேன். என்னை இப்படி துன்புறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஏன்னா நிறையா வாக்குவாதம், நிறையா அவமானம். நான் கல்யாணம் பண்ணிவிட்டு, நான் அந்த லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு, என்ன ஒன்று லவ் மேரேஜுக்கு அரேஞ்ச் மேரேஜுக்கு வித்தியாசம்னா, லவ் மேரேஜ் பண்ணோன்னா இது நம்மளா தேடின வாழ்க்கை, நமக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு வந்து நிற்க மாட்டாங்க, நம்மளுக்கு நம்மளே தான் நின்றுக்கணும். இதே அரேஞ்ச் மேரேஜ்னா அவங்க பார்த்து வைக்கிறது, நமக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வந்து நிற்பாங்க. அதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் போய் நான் மகளிர் ஸ்டேஷனில் வந்து கேஸ் கொடுக்கும்போது, நான் ஸ்டே நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன்னு சொல்லி அந்த கேஸ்லேருந்தே வெளியே வந்துட்டாங்க. எந்த ஒரு நான் எப்போ போய் கொடுத்தாலுமே அதுலேருந்து வெளியே வர தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்னால் முடியல. என் ஜாமானெல்லாம் எடுத்துன்னு போய் அது நான் ரொம்ப போராட்டம் போராடினேன். அங்கே போயிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு எங்கள் அம்மா, என் ஏன்னா எனக்கு அப்பா கிடையாது, எங்கள் அம்மா, என் தம்பி இங்கே இல்லை, என் கூட வெளியில் இருந்தார். அப்போ என் அம்மா, என் தங்கச்சி, என் தம்பியோட ஃப்ரெண்டுங்க, நாங்கள் எல்லாம் போய் கேட்கும் போது கூட என்னென்னா, என் மாமியார் வந்து எப்படின்னா, அது ஒரு பொம்பளையே கிடையாது. நான் எல்லா மாமியாரும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். வர மருமக எல்லாருமே ஃபஸ்ட்டு பொண்ணான்னு நினைங்க. நான் உங்கள் பொண்ணு எப்படி உங்கள் பொண்ணு நல்லா இருக்கணும், என் பொண்ணு அம்மா அங்கே கஷ்டப்படுறா, அங்கேருந்து இங்கே வந்தால் சொகுசாக இருக்கணும். அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களும், ஏன்னா எல்லாருமே ஒன்றும் இதுலேருந்து ஒன்றும் வந்து இல்லை, உங்கள் பொண்ணாக நினை நீங்கள் நினைங்க. நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் மருமக வந்து எல்லாமே கரெக்டாக நடந்துப்பாங்க. வந்த உடனே என்னது என் பிள்ளை, எதுக்கத்தாலும் என் பிள்ளை என் பிள்ளை, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? உங்கள் பிள்ளைய உங்கள் கூட வச்சுக்க வேண்டியது தானே, சன்னியாசியாக எங்கன்னா அனுப்ப வேண்டியது தானே, எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
வந்தால் வந்த உடனே என் புள்ளைய கைக்குள்ளே போட்டுக்கினா, சம்பளத்தை வாங்கிக்கினா, இதை பண்ணிக்கினா அதை பண்ணிக்கினா ஏன் யோசிக்கிறீங்க? நீங்கள் யோசிக்கிறதுனால தான் நாங்கள் தனி கொடுத்தனோன்றதுக்கு ஒன்று கூட்டு ஒன்று தனியாக வெளியில் வருமே. எடுத்த உடனே எந்த ஒரு மருமகளும் என் தனியாக வந்துடணும் யாருமே அப்படி ஒன்றும் நினைக்க போகிறது கிடையாது. நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அந்த விஷயம். மருமகளை மருமகளை குறை சொல்கிறீங்க, எல்லா மாமியாரும் அப்படி கிடையாதுங்க. நான் என் மாமியார் நடந்துக்கிறது அதை தான் அதை தான் நான் அப்படி சொல்கிறேன். அதுக்கப்புறம் போயிட்டு பிரச்சனை பண்ணும்போது ரொம்ப கொ கொச்ச கொச்ச வாயில் வர முடியாத அளவுக்குலாம் வார்த்தையெல்லாம் இது பண்ணி என் தாலியெல்லாம் நான் அவுத்து கொடு அடு அவுத்து அவர் மூஞ்சில் கடாசுற ஸ்டேஜ் எல்லாமே அந்த கட்டத்தில் கொண்டு வந்து போய் நிறுத்தினாங்க அவங்க. நான் அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்து ரெண்டு நாள் கழித்து வந்து இங்கே விழுப்புரத்தில் மறுபடியும் இன்னொரு ஸ்டேஷனில் போயிட்டு மகளிரில் கொடுத்தா அப்போ எடுக்கல. அப்புறம் இன்னொரு ஸ்டேஷனில் போயிட்டு தாலுக்காவில் கொடுத்தேன். அப்பயுமே வந்து பணத்தை கொடுத்து கொடுத்து, ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட பணம் கிடையாது. ஏன்னா என்னுடைய நகையிலேருந்து எல்லாமே அவங்கக்கிட்ட போயிடுச்சு, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. என்கிட்ட இருக்கிறது என் புருஷனை தவிர என்கிட்ட ஒன்றும் கிடையாது. நான் நின்று போராடுறதுக்கும் ஒரு வக்கீல் கூட இல்லாமல் போனேன்னா ஒரு ஸ்டேஷனில் அப்படி மட்டம் தட்டுவாங்க. எப்படி நான் ஒரு சில இப்போ ஸ்டேஷனில் எனக்கு சப்போர்ட்டாலாம் பேசியிருக்கிறாங்க. இவங்க எப்படின்னா பணத்தை வச்சுக்கின்னு ஹேண்டில் பண்ணுறது எல்லாத்தையுமே பணத்தை வச்சுக்கின்னு. பணம் வந்து இன்றைக்கி வரும் நாளைக்கு போங்க, பணம் வந்து நம்ம கூட கடைசி வரையும் வரப்போகிறது கிடையாது. சொத்து பணம் ஏன்னா எந்த ஒரு அப்பா அம்மாவும் நம்ம கட் நம் எப்படின்னா இப்போ நான் போய் சொத்துன்னு கேட்குறேன். என் மாமனார் என்ன சொல்கிறான்னா சொல்கிறாருன்னா செத்ததுக்கப்புறம் எடுத்துன்னு போ, நான் கஷ்டப்படும் போது எனக்கு உதவாத சொத்து, நான் நல்லா இருக்கும்போது அந்த சொத்து எனக்கு தேவையில்லை. இப்போ கூட நான் என் சொத்து உங்கள் சொத்து நான் கேட்கவே இல்லை. ஏன்னா என் அம்மா எனக்கு போட்ட இருபது பவுன் வச்சு தான் நான் அந்த வீட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணேன். என் பவுனு தான் நான் கேட்குறேன். ஏன்னா ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு கஷ்டப்பட்டு போட்டது, நான் ஏன் உங்களுக்கு ஒன்று உன் சொத்து நீ வச்சுக்கோ, உன் சொத்து எனக்கு தேவையில்லை, உன் புள்ளைய கூட்டுன்னு போகிறது இருந்தாலும் கூட்டுன்னு போ, நான் தாராளமாகவே சொல்லிட்டேன் அவங்கக்கிட்ட. எனக்கு தேவையானது எங்கள் அம்மா அப்பா எனக்கு போட்டது, கஷ்டப்பட்டு போட்ட எனக்கு இருபது பவுன், அந்த பவுனுக்கான பணம் இன்றைக்கி எவ்வளவோ அதை கொடுத்துரு, நான் உன் புள்ளைய கூட உங்கள்கிட்ட அனுப்புகிறேன்னு சொல்லி தாலுக்கா ஸ்டேஷனில் அவ்வளோ தூரம் மூணு தடவை அங்கே கேஸ் கொடுத்தேன். அங்கேயுமே பணத்தை வச்சு என்ன அந்த கேஸே இல்லாத தடமே இல்லாத மாதிரி அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே சிக்னல்கிட்ட ஒரு கே ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அங்கேயும் வந்து நான் இந்த விழுப்புரத்தில் நான் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் மட்டும்தாங்க நல்லா இருந்தேன். அதுக்கப்புறத்துலேருந்து இந்த நிமிஷம் வரையும் இன்றைக்கி வ வருஷம் அஞ்சாக போகுது, அடுத்த மாதம் எனக்கு கல்யாண நாள், இன்றைக்கி வருஷம் அஞ்சு ஆகுது. இந்த நாலரை வருஷமாக நான் ஏறாத ஸ்டேஷன் கிடையாது, ஏறாத கோர்ட்டு கிடையாது, நான் படாத அவமானம் கிடையாது, போகாத பஞ்சாயத்து கிடையாது. எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்னமும் பணம் இருக்குது பணம் இருக்குது பணம் இருக்குது அவங்க தான் ஜெயிச்சுன்னு இருக்கிறாங்களே தவிர என்றைக்கு இருந்தாலுமே நான் க நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்றைக்கு ஒரு புள்ளி என்னைக்கு மூத்த புள்ளையாவே ஃபஸ்ட்டு பிறக்கக்கூடாதுங்க. நீ என்னைக்கு என்னைக்கு என்னை இவ்வளோ தூரம் கதற விட்டுட்டு நல்லா இருக்கட்டும், மனசார நல்லா இருக்கட்டும், எனக்கு அவங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது எதுவுமே போகக்கூடாது தான் நான் நினைக்கிறேன். என்னைக்கு இருந்தாலும் என் கையில் தான் கடைசி காலத்தில் அவங்க கஞ்சி குடிக்க போகிறாங்க. அது ஒன்று மட்டும் கடவுளே நீ எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு தான் நான் கடவுளை வேண்டுறேனே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. என் புருஷனுக்கு தெம்பு கொடு, நான் அதை சம்பாரிச்சுப்பேன். இன்றைக்கி என் தலையிலையும் பத்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வச்சுருக்கிறாங்க. அந்த ஏன்னா என் நாத்தனாருக்கு பண்ண கல்யாணம், என் வீ என் கொழுந்தனாருக்கு ஒரு டூரிஸ்ட் வேன் வாங்கி கொடுத்தாங்க. அந்த வேனை வச்சு நான் அந்த அவன் ஒழுங்காகவே ஓட்டலை, குடிச்சிக்கின்னு அட்டகாசம் பண்ணிக்கின்னு அப்படி இருந்தால் இன்னமும் அப்படி தான் இருக்கான், கல்யாணம் ஆகலை. ஓட்டிகிட்டு வீணாயிடுச்சு, வேணாம் வீணாயிடுச்சு. எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி என் புருஷன் தலையில் கட்டி அதுக்கு ஒரு பக்கம் கடனுக்கு கடன். இன்றைக்கி நான் ரெண்டல் ஹவுஸில் உட்காந்துருக்கேன். எ எனக்கு வாடகைக்கு வாடகை, நான் லோனும் கட்டிகிட்டு இருக்கிறேன். கஷ்டம் மேலே கஷ்டங்க. நான் இந்த நான் பண்ணிட்டு ஒரு ஒரு கட்டத்தில் ச்சே தாலியெல்லாம் அவுத்து கொடுத்துரு, நம்ம எங்கன்னா போயிடலாம், எதுக்கு நமக்கு இந்த வாழ்க்கை, எப்படி சொல்கிறது, ஒரு வேளை சோறு கூட நிம்மதியாகவே சாப்பிட முடியாது. கடன் கடன் இருக்குது, எப்போ எந்த கடன்காரன் வருவான், எப்போ என்ன கேட்பான் அப்படின்ட்டு எதுவுமே தெரியாது தெரியாத கூனி குறுக்கி உட்காந்து எப்போ எந்த ஸ்டேஷனில் கொடுப்பாங்க, எப்போ எந்த ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுவாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ஒன்றாந்தேதி மறுபடியும் ஸ்டேஷன் போகணும், ஸ்டேஷனு, வாழ்க்கை, கோர்ட்டு, இப்படியே தான் போயிட்டுருக்கு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணம் பண்ணுறீங்களா, உங்கள் நகையை நீங்கள் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. என்றைக்குமே இது நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் கடைசி வரையும் நிற்பாங்க. நம்ம மாமனார் நம்ம யாருமே வரமாட்டாங்கங்க. இப்பயும் சொல்கிறேன், யாருமே வரமாட்டாங்க. ஏன்னா நான் அனுபவப்பட்டுருக்குறேன். எதையுமே இன்னைக்கு கேட்குறாங்க, என் மாமனார் மாமியார் கேட்குறாங்க, என்ன கேட்டால் நீ அந்த நகையை கட்டி வச்ச, எந்த கேட்டால் நீ அந்த வீட்டை ரெடி பண்ணான்னு கேட்குறாங்க. இன்றைக்கி வீடு ரெடி பண்ணாதனால தான் என்ன அனுப்பிட்டு இன்னொருத்தவங்களுக்கு போகியம் வச்சுருக்கிறாங்க. என்னை அடித்து தோத்துட்டு இன்னொரு ஆளை போகியம் வச்சுருக்கிறாங்க. நான் ரெடி பண்ணதுனால தானே. என்றைக்கா இருந்தாலுமே என்னோட எங்கள் அப்பா அம்மா உழைச்ச பணம் என்றைக்கா இருந்தாலும் அது போகாது, உழைச்ச பணம் என்றைக்கா இருந்தாலும் போகாதில்ல, அது வந்துடும். ஆனால் என்ன ஒன்று இன்னொன்று சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, ஏன் யாருமே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க? ஊர்க்காரங்களாக கூட இருக்கட்டும். ஏன்னா இவங்க அம்மா கிட்ட யாருமே பேச முடியாது. என் மாமியார்கிட்ட அவ்வளோ ஒரு பேய் மாதிரி, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்களா அப்படின்லாம் கூட யோசிக்கிற ஸ்டேஜு. அந்த மாதிரி ஒரு ஆள் அவங்க யாருமே வந்து கேட்டதும் கிடையாது. நானும் ஊர் பஞ்சாயத்துக்கு போயிட்டேன், என்னென்னமோ நானும் பண்ணிட்டேங்க. இது வரைக்கும் நான் யாருமே வந்து நான் உனக்கு பண்ணுறேன், நான் உனக்கு யாரோ ஒருத்தவங்க கேட்பாங்க, நான் முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஆள் இடம் இருக்கிற தடமே தெரியாது. கடவுளை நம்பி தாங்க நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், கடவுளை தான் மனசார நம்புகிறேன். அதுக்கப்புறம் என்ன ஒன்று சொல்கிறேன்னா, வீட்டுக்கு மூத்த பிள்ளையா இருக்கிறீங்களா, ஒரே ஒரு விஷயம் தான், மூத்த பிள்ளை ஏதோ ஒரு பிள்ளை, இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளையில ஏதோ ஒரு பிள்ளை கஷ்டப்படும், அந்த குடும்பத்தால் லாஸ்ட்டாக அவமானப்படும். அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்று தான் சொல்ல சொல்ல விரும்புகிறேன் நான். எது நீங்கள் உங்கள் கூட பிறந்த அக்காவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும் செய்கிறீங்களோ, இந்த மாதிரி நோட்டு போட்டு ஒன்று எழுதி வைங்க. ஏன்னா நான் அதுக்கப்புறத்துலேருந்து பட்டது என்னென்னா, எதனா ஒன்றுனா பண்ண, இப்போ நானே கூட என் வீட்டில் வந்து நான் நோட்டு போட்டு தான் இன்றைக்கி ஜனவரி ஒன்றா ஜனவரி ஒன்றுலேருந்து முப்பத்தொன்னாந்தேதி வரையும், ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் அதுதான். அந்த ஒன்றாந்தேதிலேருந்து முப்பதாந்தேதி வரையும் நான் ஒரு ரூபாய் செஞ்சு நான் செலவு பண்ணியிருந்தாலும் என் வீட்டுக்காரர் செலவு பண்ணியிருந்தாலும் அந்த அந்த நோட்டில் எழுதி வச்சிருவேன். ஏன்னா என்றைக்காவது ஒரு நாள் நான் இதை பண்ணேன், நீ இதை பண்ண அப்படின்னு சொல்ல வராதுல்ல. ஏன்னா என் ஸ்டேஷனில் போய் எல்லாருமே சொன்னது என்னன்னா, என் என் மாமியார் சொன்னாங்க, நான் பால் ஊற்றின காசு எல்லாமே என் பெரிய பிள்ளைகிட்ட கொடுத்தேன்னா என் வீட்டுக்காரர் கட்டினாங்க. என் கொழுந்தனார் சொன்னான், நான் வண்டி ஓட்டின காசு ஃபுல்லாக என் அண்ணன்ட்ட கொடுத்தானு. என் நாத்தனார் சொன்னான், நான் காலேஜுக்கு போய் போய் வந்து சம்பாரித்தேன், அது எல்லாமே என் அண்ணன்ட்ட கொடுத்தான். என் புருஷனால் நான் சம்பாரிச்சேன் அந்த சம்பாத்தியங்கன்னு கேட்க முடியல. ஏன்னா அவர் வீட்டுக்கு மூத்த பிள்ளை அப்படியே உக்காஞ்சிட்டாரு, எதுவுமே கேட்க முடியல. அதான் சொல்கிறேங்க, யாருமே யாருமே இவங்கெல்லாமே நம்ம கூட வருவாங்க, இவங்கெல்லாம் நம்ம குடும்பம், அதுக்காக நான் பிரிஞ்சு போயிடணும்னு சொல்லலை. கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்களா, எல்லாமே இது இது ஏதோ ஒரு செலவு செய்கிறீங்களா, அப்பப்போ கூட்டு வச்சு இந்த செலவை நான் பண்ணேன், இதை நான் பண்ணேன், இது இதுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு குடும்பத்தில் இருக்கவங்க அப்பப்பே ஃபேஸ் பண்ணிக்கோங்க, பேசி தீர்த்துக்கோங்க. ஏன்னா பெரிய பிரச்சனை வரும்போது செஞ்சவங்க எல்லாமே செய்யாதவங்க மாதிரி ஆகிடுவாங்க, செய்யாதவங்க எல்லாமே செஞ்ச மாதிரி போயிடுவாங்க. அதனால நான் பட்ட அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதாங்க என்னுடைய வாழ்க்கை. லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு நான் தப்புன்னு சொல்லலை. எதுவாக இருந்தாலுமே இன்றைக்கி நான் இந்த இவ்வளோ தூரம் வந்து உங்ககிட்ட வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னா என் வீட்டுக்காரருடைய சப்போர்ட் இல்லாமல் நான் பேச மாட்டேன். ஏன்னா கொண்டவன் சரியாக இருந்தால் கோடி கோபுரத்தில் கூட ஏறி சண்டை போடலான்னு சொல்லுவாங்க. அவர் எனக்கு சரியாக இருக்காது. நான் எவ்வளோ பிரச்சனை என் கூட இருந்த வந்தாலும் அவர் என் கூட துணையாக இருக்கார். ஆம்பளை கரெக்டாக இருக்கிறானா, புருஷன் நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம கூட புருஷன் இருக்கிறாரா, அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? மாமனார் மாமியார்லாம் அவ்வளோதாங்க, அதை அப்பெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. மரு எவ்வளோ தான் பண்ணாலும் இந்த மாமியாருங்களுக்கு எல்லாமே மருமக என்றைக்குமே மகன்ற ஸ்தானத்தில் கொண்டுனே போய் வைக்கவே மாட்டாங்க. நம்ம அப்படி நினைப்போம், நம்ம மாமியார் நம்ம அம்மா மாதிரி பார்த்துக்கணும், நம்ம அப்பா மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு. மாமனாரில் ஒரு சில இடத்துல குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த மாமியாருங்க எல்லாமே எனக்கு வாய்ச்ச மாமியார் மாதிரி யாரெல்லாம் அனுபவிக்கிறீங்க, யாரெல்லாம் இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, சொல்ல முடியாத எத்தனை பேர் இருக்கிறீங்க, அவங்கெல்லாம் இனிமேலாவது சொல்கிறதுக்கு வெளியில் வாங்க, பொங்கி எழுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது வந்து யார் மனசையும் புண்படுத்தணும் கிடையாது, எந்த மாமியாருக்கும் வந்து குறை சொல்லணும் கிடையாது. என் மாமியாருக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற மாமியாருக்கு இனிமேல் என்ன சொல்கிறேன்னா, மருமகளை மகளாக நினைங்க. அப்புறம் என் பிள்ளையை கூட்டுன்னு போயிட்டா, தனி கொடுத்தனம் வச்சுட்டா, சம்பளம் தாங்க கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லாதீங்க, சரிங்களா? நம் நம்ம கரெக்டாக நம்ம நம்ம இடத்துல தாங்க இருக்குது. நம்ம எப்படி இப்போ கண்ணாடி இருக்குதா, நம்ம எப்படி அதை எதுக்கு நம்ம எது எப்படி இது பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது நமக்கு காட்டும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். இதுதான் என்னுடைய ஸ்டோரி. கொஞ்சம் முக்கியம் தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.